அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்றைய தலைப்பு நோன்பு. இறைவனின் கட்டளையை ஏற்று வைகறையிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமலும் பருகாமலும் குடும்ப வாழ்வில் ஈடுபடாமலும் இருக்கும் கட்டுப்பாடே நோன்பு எனப்படும். ஆண்டுதோறும் ரமலான் எனும் மாதம் முழுவதும் இவ்வாறு நோன்பு நோற்பது கடமையாகும். இது தவிர சில குற்றங்களுக்காக பரிகாரமாகவும் நோன்பு கூறப்பட்டுள்ளது. நோன்பு நமக்கு கட்டாய கடமை. அது உடம்பு முடிகிறவங்க அல்லாண்டு வைக்கலாம். அது உடம்பு முடியாதவங்களுக்கு அந்த நோன்பை அந்த மாதத்தில் வைக்க முடியலைன்னா அடுத்த நா அடுத்த மாதத்துலேருந்து இந்த வருஷம் முழுவதும் ரமலான் மோ நோன்பை நம்ம உடம்பு முடிகிற போது அதை வச்சுக்கலாம். அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கான். ரமலான் மாதத்தில் வச்சா ஆனால் பல மடங்கு கூலி. ஆனால் அதே கூலி வந்து அடுத்த அடுத்தடுத்த நோன்பு வச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு அந்த நோன்புக்குரிய நன்மையை கொடுப்பான். அது இந்த வருஷத்துக்குள்ளே அல்லாண்டு இந்த முப்பது நோன்பை நம்ம வச்சிட்டோம்னா ரமலான் மாதத்தில் விடுபட்ட நோன்பை இந்த முப்பது ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் நோன்பு வைக்கலாம், எந்த நோன்புன்னு வேணாலும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் விடுபட்ட நோன்பு. அதனால் அல்லாஹ் வந்து நமக்கு இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பை வந்து ரமலான் மாதத்தில் முடிஞ்ச அளவு வைங்க. அப்படி உங்களால் வைக்க முடியலன்னா விடுபட்ட நாளில் எப்போ வேணாலும் வைங்க. அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு அற்புதத்தை கொடுத்துருக்கான். அந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. அது அதனுடைய கூலி பல மடங்கு கூலி. நோன்பு வைத்தா அல்லாஹ் நமக்கு நம்ம கேட்ட அனைத்தையும் அல்லாஹ் இம்மையிலையும் கொடுப்பான், சொர்க்கத்துலேயும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.